வடி மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பருத்திப்பட்டில் ஸ்பிரிங் ஃபீல்டு என்ற பெயரில் புதிய வீட்டுமனை பிரிவு விற்பனை துவக்க விழா நடைபெற்றது இவ்விழாவில் மெட்ராஸ் ப்ராப்பர்டீஸ் டாட் காம் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் நிறுவனமற்ற நிர்வாகிகளுக்கும் விற்பனை முகவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தினார் மேலும் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஜெயச்சந்திரன் தெரிவித்ததாவது சென்னையில் ரியல் எஸ்டேட் துறையில் முன்னணி நிறுவனமான மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் ஆவடி நகராட்சிக்கு உட்பட்ட சேரியில் ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டஷன்ஷிப் கண்ணம்பாளையம் வர்ஷா கார்டன் மற்றும் ஆர் ஆர் செந்தூர் பாரடைஸ் ஆகிய மனைப்பிரிவுகளில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட வீட்டுமனைகளை விற்பனை செய்து வருகிறது தற்போது ஆவடி பருத்திப்பட்டில் ஸ்பிரிங் ஃபீல்டு என்ற பெயரில் புதிய வீட்டு மனைப்பிரிவுகள் விற்பனையை தொடக்கியிருக்கிறோம் மேலும் ஆவடி பேருந்து நிலையம் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை அன்னனூர் இரயில் நிலையம் வானகரம் அப்போலோ மருத்துவமனை ஸ்ரீராமச்சந்திரா மருத்துவமனை பத்து நிமிட பயணம் தூரத்திலும் மகரிஷி வித்யா மந்திர் பள்ளி வேலம்மாள் சிபிஎஃப் கென்சி பள்ளி சுதர்ஷன் சிபிஎஃப் கென்சி பள்ளிகள் ஐந்து நிமிட பயண தூரத்தில் அமைந்துள்ளன பட்டாபிராம் டைட்டில் பார்க் அம்பத்தூர் ஐடி பார்க் மற்றும் விரைவான பயணத்திற்கான நானூறு அடி வெளிவட்ட சாலைகள் பதினைந்து நிமிட தூரத்தில் அமைந்துள்ளது இம்மனையின் சிறப்பம்சங்களாகும் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நிறுவனம் தொடர்ச்சியா வந்து வீட்டுமனைகள் வந்து சென்னை மற்றும் புறநகர்ல ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கணும் என்ற அடிப்படையில எங்களோட பயணத்தை மேற்கொண்டு வரைக்கும் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளரை நாங்க வரக்கூடிய நாட்கள்லையும் நிறைய ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ் சென்னை மக்களுக்கு ஒரு எளிய முறையில் வாங்குறதுக்கு பட்ஜெட் பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸும் சரி லக்ஸுரி ப்ராப்பர்ட்டிஸும் சரி எங்கள் மூலியமா சென்னை மக்களுக்கு நிறைய கிடைக்கும் இனாகரல் ஆஃபர் அப்படின்றது ஒரு பக்கமும் அண்ட் வந்து வாங்கினாலோ இல்லை அறிமுகம் செய்தாலோ இந்த கோடை இதில் வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னல் ஹாலிடேஸ் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பிளாட் ஆனால் டொமஸ்டிக் ஹாலிடேஸ் ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆனால் இன்டர்நேஷனல் ஹாலிடேஸ் ஹாலிடே ஏசி டன் எல்ஜி ஏசி வந்து ஒரு காம்ப்ளிமெண்டாக தரும் நம்ம வந்து எல்லா ப்ராஜெக்ட்டுமே வந்து எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வந்து கஸ்டமருக்கு அந்த அடிப்படையில் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து எனி ப்ராஜெக்ட் அவங்களுக்கு எண்பது சதவீதம் வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி இருக்கும் கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபினான்ஷியல் எலிஜிபிலிட்டி இருந்தோன்னா நூறு சதவீதம் வரைக்கும் பேங்க் லோன் வாங்கி தரும் ஸோ எங்களோட நிறுவனத்தை வந்து ஈஸியாக தொடர்பு கொள்ளலாம் எல்லா சோஷியல் பிளாட்ஃபார்ம்லேயும் ஆக்டிவா இருக்கும் அண்ட் வெப்சைட்லேயும் நீங்கள் எங்களோட இதில் வந்து ஃபாலோ பண்ணலாம் அண்ட் கான்டாக்ட் நம்பர் வந்து பொறுத்திருக்கோம் நைன் ஃபைவ் டபுள் ஜீரோ ஒன் டபுள் ஃபோர் டபுள் ஃபோர் சிக்ஸ்

நம்ம வந்து கொடுக்குறோம் பவர் சப்ளை வாட்டர் சப்ளை ஒரு பேசிக்காக வந்து நம்ம ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டாக தான் நம்ம வந்து டெவலப் பண்ணுறோம் ஸோ அந்த அடிப்படையில் ஃபுல்லி காம்பவுண்டு அண்ட் சோலார் லைட் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்கோம் அதே மாதிரி இபி ஃபெசிலிட்டி அண்ட் அடிப்படையாக வாட்டர் கனெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே வந்து இங்கே முனிசிபல்லே வர் பண்ணுறாங்க அண்டு கிரவுண்ட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது அடியிலே சுவையான வாட்டர் டேபிள் இருக்குது ஸோ வந்து உடனே வீடு கட்டக்கூடிய ஒரு அற்புதமான இடம் ஸ்ப்ரிங் இந்த லொகேஷன் நியர் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து அடிப்படையா ஒரு மக்களுக்கு தேவை ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ்ஜாக இருக்கட்டும் ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜ்ஜாக இருக்கட்டும் டாக்டர் எம்ஜிஆர் இன்ஜினியரிங் காலேஜ் மெடிக்கல் காலேஜ் பனிமலர் இன்ஜினியரிங் அண்ட் மெடிக்கல் காலேஜ் இந்த மாதிரி நிறைய காலேஜஸ் இருக்கு ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் சுதர்சன் மெடிக்குலேஷன் ஸ்கூல் மகரிஷி இந்த மாதிரி பல்வேறு ஸ்கூல்ஸ் வந்து வேலம்மாள் இந்த மாதிரி பல்வேறு ஸ்கூல்ஸ் வந்து நியர்பை இருக்கு நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான விஷயங்கள் சூப்பர் மார்க்கெட்டு பெட்ரோல் பம்ப் அண்டு வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான சகல வசதிகளும் உள்ள இடம் வந்து ஆவடி அண்ட் டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் என்ற அடிப்படையில் உங்களுக்கு வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்குது பஸ் டெர்மினஸ் வந்து பக்கத்துல இருக்கிறதுனால பஸ் கன்வீனியன்ட் இருக்குது அதுவும் இல்லாமல் இன்னைக்கு கோயம்பேடுலேருந்து பட்டாபிரம் ஐடி பார்க்குக்கு வந்து ஒரு மெட்ரோ ட்ரெயின் வந்து ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க அது இருக்குது அதே மாதிரி சாலை விரிவாக்கம் வந்து சிஎம்டி மூலிமா சென்னை மற்றும் புறநகரில் மேற்கொள்கிறாங்க அந்த விதத்தில் நம்மளோட வீட்டு மனை பக்கத்துலையும் ஒரு எண்பது அடி சாலையும் ஒரு நாற்பது அடி சாலையும் வந்து அமைஞ்சிருக்கு இந்த மாதிரி ரோட் கனெக்டிவிட்டி அண்ட் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் தொழில் தொழில் பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் வந்து ஆவடி ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும் டாடா ஸ்டீல்ஸாக இருக்கட்டும் டிஐ இது டன்லப்பா இருக்கட்டும் அண்ட் ஐடி பொறுத்த வரைக்கும் அம்பத்தூர் ஐடி பார்க் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் அம்பத்தூர்ல வரைக்கும் ஐடி பார்க்கும் அதே மாதிரி பட்டாபிராம் ஐடி பார்க்கும் ஒரு பெரிய இதுல வந்து அவைலபிள் இருக்கு சரி இப்ப நெக்ஸ்ட் வேற